தம்பிங்க வா. பிரேக்கிங் நியூஸ் என்ன போட்டுக்கிறேன்னா, இடைவிடாது மழை, கைவிட்ட கடவுள், கைவிடாத முதல்வர், அன்புள்ளம் கொண்டவர், தாயுள்ளம் கொண்டவர். இன்னும் கொஞ்சம் ஏதாவது போட்டுக்கோ. அப்புறம் வந்து சின்னவருக்கு ஏதாவது போடணுமே. ஆ புயல் காற்றிலும் சுழன்று சுற்றும் சூறாவளியே, இளம் சூரியனே அப்படின்னு.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. சரி,
ஃபன் நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இல்லாதே பேசுவோம் இருப்பதை மறைப்போம் நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு நம்ம கூட வந்திருப்பவர் திரு கடும்பவனம் அவர்கள். உங்களுக்கு நீங்க நினைக்கலாம், என்னங்க நாலு பேர் அஞ்சு பேர் வருவீங்க விவாதத்துக்கு அப்படின்னு சொல்லி. ஆனால் இடைவிடாது மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆங்காங்கே வந்து தண்ணிலாம் தேங்கலை, மாடல் அரசு வந்து அதெல்லாம் அகற்றிருச்சு. இருந்தாலும் எதிர்கட்சிகளோட சதியா, அப்புறம் வந்து மேலிடத்தோட சதியா ஆங்காங்கே தண்ணிகள் தேங்கி இருக்கனால சில சிறப்பு விருந்தினர்கள்லாம் வந்து வர முடியாத சூழல். சொந்தமாக ஹெலிகாப்டர் வச்சிருக்கிறதுனால இடும்பவனம் அவர்கள் மட்டும் இன்னைக்கு வந்து நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரை வந்து நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம விவாதிக்க போகிற தலைப்பு வந்து ரொம்ப முக்கியமானது, சமூகத்துக்கு தேவையானது, தமிழ்நாடு அரசியலுக்கு மிகவும் முக்கியமானது. வணக்கம்.
வணக்கம். ஃபன் நியூஸ் நிறுவனத்தை வந்து ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா, எப்பயுமே கட்சியிலேருந்து வெளியேற்றப்பட்டவங்கள தான் கூட்டி நீங்க விவாதம் பண்ணுவீங்க. கட்சிக்குள்ள இருக்க என்ன முத முறையா நீங்க அழைச்சி விவாதம் பண்றீங்க, அதுக்கு என்னோட நன்றியும் வணக்கமும் தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்களும் கட்சியை விட்டு வெளியே போனாலும் உங்களையும் கூப்பிடுவோம், உங்களையும் பேட்டி எடுப்போம்.
இல்ல, அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா. என் தலைவர் மேல சத்தியமா சொல்றேன், அது ஒரு நாள் நடக்காது.
சரி, இதெல்லாம் வந்து தள்ளி வச்சிருங்க. விவாதத்தில் வந்து இன்னைக்கு முக்கியமான தலைப்பு என்னன்னா, சீமானும் ரஜினியும் சந்தித்ததற்கான காரணம் என்ன, திரைமறையில் நீங்கள் போட்ட அரசியல் கணக்கு என்ன, ரெண்டாயிரம் கோடி வந்து யார் கொடுக்குறேன்னு சொன்னா, இதுதான் வந்து நம்ம எடுத்துக்கிற போற தலைப்பு. முதல் கேள்வியா, ரஜினியும் சீமான் அவர்களும் சந்தித்ததற்கான காரணம் என்ன, ரஜினியை போய் சீமான் சந்தித்ததற்கான முக்கிய காரணம் என்ன?
இல்ல, இது சந்திப்பு நடந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு. இது வந்து பல விவாதங்கள் பேசியாச்சு. இன்னமும் வேற கண்டென்ட் கிடைக்காம நீங்க இதே பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வேற கண்டென்ட் எதுவும் கிடைக்கும் இதுலயே தெரியுது.
இல்ல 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 இது இதெல்லாம் வேண்டாம்.
சரி இருங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு இல்ல, நீங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல நான் வந்துடுறேன். அவங்க ரெண்டு பேரும் சந்திப்புங்கிறது அது ஒரு தனிப்பட்ட நட்பு ரீதியான சந்திப்பு தான். இதை வந்து நீங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் நீங்க முடிச்சு போடணும் அவசியம் கிடையாது நடுநிலையானவர்களே. ஆஹ் எதனால சந்திச்சாங்க அப்படின்னா, அண்ணன் அவர்கள் வேட்டையன் படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. அது தொடர்பாக ரெண்டு பேரும் வந்து பேசணும்னு ரஜினி அவர்கள் விருப்பப்பட்டாங்க. யாரு? ரஜினி அவர்கள் விருப்பப்பட்டாங்க. அதன் பின்னாடி இருங்க இருங்க வர முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன் இருங்க முடிச்சிடுறேன் இருங்க இருங்க முடிச்சிடுறேன் இருங்க.
இல்ல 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 இங்க பாருங்க, இருங்க, நான் சொல்லிக்கிறேங்க.
அதன் பின்னாடி அண்ணனும்
இல்லைங்க, சொல்ற கேளுங்கங்க. எதற்காண்டி சீமான் அவர்கள் வந்து இதை போய் சந்திச்சா? கேட்ட கேள்விக்கான பதில் மட்டும் சொல்லுங்க. நீங்க வந்து இதெல்லாம் பண்ண
அதுதாங்க சொல்றேன், என்ன நீங்க பேச விடுங்க. நீங்களே பேசுனீங்கன்னா அப்ப நீங்க மட்டும் பேசிருக்கலாம்ல, என்ன எதுக்கு அழைக்கிறீங்க சொல்லுங்க? என்ன பேச விடுங்க, கேள்வி கேட்டுட்டீங்களா, என்ன பேச விடுங்க. சீமான் அவர்கள் அவர் நேர்ல போய் சந்திக்கணும்னு ரெண்டு பேரும் அப்புறம் விருப்பப்படும் போது அதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இல்லாம போகுது. அதன் பின்னாடி வந்து ரெண்டு பேரும் நேரம் வந்து ஒதுக்கப்படுது. அதன் காரணமா ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இது ஒரு தனிப்பட்ட ரீதியான சந்திப்பு. ரஜினிகாந்த் அவர்கள் வந்து அரசியல்ல இல்ல, அவர் விலகிட்டாரு, அரசியலுக்கு வரல. அப்படிப்பட்டவரை போய் ஒரு சினிமாவில இருக்கக்கூடிய இருங்க
இல்ல இல்ல இருங்க இருங்க இருங்க. கடந்த காலங்களில் வந்து நீங்க வந்து ரஜினிகாந்தை பயங்கரமா வந்து விமர்சிச்சீங்க. இப்ப நீங்க போய் சந்திக்க வேண்டிய தேவை என்ன வந்துச்சு? ஓட்டு தான் உங்களுக்கு முக்கியமா தோணுதா?
இல்ல, இப்ப ரஜினிகாந்த் நாங்க விமர்சனம் பண்ணணும் இல்லைன்னு சொல்ல, அவர் வந்து இந்த மண்ணின் சார்ந்தவர் இல்ல, அவர் வந்து மராட்டிய மண்ணை சேர்ந்தவர். இந்த மண்ணில் வந்து ஆளுன்னு சொல்லும்போது நாங்க எதிர்த்தோம். இப்போ அவர் விலகிட்டாரு. ரஜினிகாந்த் அதை பெருசா எடுத்துக்கலாங்க, நீங்க ஏங்க அதை பெருசா எடுத்துக்கிறீங்க? ரஜினிகாந்த் வந்து அவர் வந்து மனசுல வந்து அவருக்கு வந்து வன்மம் இருந்துச்சுன்னா எங்க அண்ணன் அவர் பார்த்திருப்பாரா?
ஏங்க இருங்கங்க இருங்கங்க ஏங்க இருங்கங்க இருங்கங்க, பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல இருங்க இருங்க, நீங்க கேட்ட கேள்வி வந்துடுறேன், இருங்க இருங்கங்க வரேன் இருங்க.
பேசாதீங்க, பதில் சொல்லுங்க.
ஏங்க என்ன பேச விடுங்க, நீங்க மட்டும் பேசுறீங்க.
பேசாதீங்க, பதில் சொல்லுங்க.
ஒரு நடுநிலையான நடுநிலையான நடந்துங்க, என்ன பேச விடுங்க முதல்ல. நீங்க எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க?
சரி, இப்ப ரெண்டு பேரும் சந்திச்சதுல இதனால ஏதாச்சும் வந்து சமூகத்துக்கு வந்து பங்கம் வந்துருச்சா, இல்ல சம சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிருச்சா, இதனால என்ன பிரச்சனை வந்திருக்கு? நீங்க ஆரம்பத்துல நீங்க விவாதம் எதை திரும்ப பண்ணிருக்கணும். அதானி வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. ஐயா ஸ்டாலின் இருங்க, வரேன் இருங்க, இருங்க முடிச்சிடறேன் இருங்க, வரேன் இருங்க, வரேன் இருங்க.
ஏங்க அதெல்லாம் நீங்க பேச வேண்டாம். உங்க கேள்விக்கான பதிலை மட்டும் நீங்க சொல்லுங்க.
நான் எங்க அண்ணன் போய் ரஜினிகாந்த் சந்திச்சது நீங்க சங்கின்னு சொல்றீங்கன்னா, அதானியை வந்து திரு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சது சங்கி இல்லையா?
ஏங்க அதை கேட்ட கேள்விக்கான பதில் கேட்ட கேள்விக்கான பதில் மட்டும் கேட்ட கேள்வி இதை அனுமதிக்க முடியாது, என்னால இதை அனுமதிக்க முடியாது.
வரேன் இருங்க, சங்கி இல்லையா? அப்படி பார்த்தா இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. காமுகா பத்தி பேசினா உங்களுக்கு ஏங்க கோவம் வருது?
ஏங்க காமுக அந்த பேனல்லே இல்லைங்க, பேனல்ல இல்லாதவங்களை பேசக்கூடாதுங்க.
இல்ல காமுகா பேசக்கூடாது, இல்ல காமுகா பேசக்கூடாது, விவாதத்துல பேசக்கூடாது சட்டம் இருக்கா?
ஏங்க அவங்க பேனல்ல இல்லைங்க, அவங்கள பத்தி பேசக்கூடாதுங்க.
ஏங்க இருக்குங்க, காமுகா இருக்காங்க.
நீங்க இதை வந்து நான் அனுமதிக்க முடியாது, நான் அனுமதிக்க முடியாது.
நீங்க காமுகா தான். இல்ல காமுகா இல்ல, நீங்க காமுகா தாங்க.
நீங்க தேவையில்லாத அவதூறு பரப்பாதீங்க, இது வந்து அனுமதிக்க முடியாது என்னையால.
இருங்க, நீங்க கேள்வி ஏங்க கேட்ட கேள்விக்கு முதல்ல பதில சொல்ல விடுங்க.
டிடிஎம்மில் இருநூறு ரூபாய் பெறப்பட்டது.
இப்படி வந்து இப்படிலாம் பேசக்கூடாதுங்க, புரியுதுங்களா? ரெண்டு பேரும் வந்து இங்க இருங்க, ஐயா நரேந்திர மோடி அவர்களை அப்பாவும் புள்ளையும் மாத்தி மாத்தி சந்திக்கிறாங்க.
ஏங்க உங்களை கேட்ட கேள்விக்கான பதில் என்ன?
இதெல்லாம் வந்து சங்கின்னு சொல்றீங்களா? இதுக்கு சங்கின்னு முத்திரை குத்துறீங்களா இல்லையா?
உங்கள்கிட்ட கேட்டதுக்கான பதில் என்ன?
ஏங்க என்னை கேட்ட கேள்விக்கான பதிலை நான் தெளிவாக சொல்லிட்டேன். இது ஒரு நட்பு ரீதியான சந்திப்பு, இதுல வந்து முடிச்சு போறது எதுவுமே கிடையாது சொல்லிட்டேன். நீங்க மறுபடியும் மறுபடியும் நீங்க அதே சுத்தி வருது, உண்மையிலேயே இது அநாகரிகமா இருக்குங்க. நீங்க விவாதங்கிறது அதானி வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மின்சாரத்துறை ஏமாத்தி லஞ்சம் கொடுத்துருக்காருன்னு இன்னைக்கு அமெரிக்காவில வழக்கு பதிவு பண்ண, இதை குறித்து நீங்க எத்தனை விவாதம் பண்ணிருக்கீங்க, அதை வந்து பேச மாட்டீங்க.
இதெல்லாம் வந்து அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க முடியாது. எங்களால இதை அனுமதிக்க முடியாதுங்க.
அதானி குறித்து ஒரு விவாதம் பண்ணிருக்கீங்களா?
ஏங்க இதை அனுமதிக்க முடியாது.
எப்படி அவர் ஊழல்? ஏங்க எங்க ஏங்க அதானியை பத்தி பேசினாலும் தி காமுக பத்தி பேசினாலும் உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
அது அது வந்து பண்ணுவோம்.
நீங்க ஏன் பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க?
ஏங்க அது இருங்க வாரேன், என்னை பேச விடுங்க. அதற்கான தனியான பேனல் வந்து அமைக்கும் போது உங்களுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். இப்போ தலைப்பு என்ன, தலைப்புக்குள்ள வந்து நீங்க பேசுங்க, அது குறித்தான கருத்துக்களை மட்டும் உறுத்தா வந்து பதில் சொல்லுங்க.
ஊடகங்கள் நீங்க என்ன பண்றீங்கன்னா மடைமாற்ற வேலை.
ஏங்க இருங்கங்க, என்னால இதை வந்து அனுமதிக்க முடியாது.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. கேள்வி கேட்டீங்கன்னா இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. கேள்வி கேட்டீங்கன்னா நான் முதல்ல பதில் சொல்ல விடணும். நீங்களே பேசுறதுக்கு என்ன நீங்க கூப்பிட்டுருக்க கூடாது, நீங்களே உட்காந்து பேசிட்டு போயிடலாமே.
சரி விடுங்க, என்னை அடுத்த கேள்வி இதை இதை ஓரம் கட்டுங்க.
காமுக கட்சியில இருந்து நீங்க பேசிக்கலாம்.
அடுத்த கேள்வி தலைப்புக்குள்ள மட்டும் பேசுங்க.
வரேன் வரேன் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க, ஒரு பத்து செகண்ட் டைம் கொடுங்க. நீங்க என்ன பண்ணிருக்கணும்னா அதானி விஷயத்தை வந்து நீங்க முதல்ல விவாதம் பண்ணிருக்கணும். ஆனா ஊடகங்கள் நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஊடகங்கள் நீங்க அதை மடைமாற்றம் பண்ணி நாம் தமிழர் கட்சியிலேருந்து நாம் தமிழர் கட்சியவே நீங்க வந்து டார்கெட் பண்றீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன?
அதானி பத்தி பேசுறதுக்கான நேரம் இது கிடையாதுங்க. அதற்கான விவாதங்களுக்கான பேனலை
நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கல.
இருங்கங்க இருங்கங்க நான் பேசிக்கிறேங்க. அதற்கான பேனலை வந்து அமைக்கப்படும், அப்போ வந்து நீங்க பேசுங்க. தலைப்புக்குள்ள தலைப்பு குறித்தான கருத்துக்களை மட்டுமே நீங்க பேசுறது நலம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். அடுத்து வந்து உங்க கட்சியில இருந்து பல பேர் வந்து வெளியே போறாங்க, உங்களுக்கு எதிராக வந்து அவங்க மாவீரர் நாள்லாம் நடத்துறாங்க, இதனால உங்க கட்சி சரிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை?
இப்ப இல்ல, இப்ப நீங்க கேட்கிற கேள்விக்கு வந்து தலைப்பு ஏதாச்சும் சம்மந்தம் இருக்குங்களா? சம்மந்தப்படு சம்மந்தத்தோட நீங்க கேட்கணும். சம்மந்தம் இல்லாம ஒரு கேள்வி கேட்கக்கூடாதுங்க. கட்சியில இருந்து நீக்கப்பட்ட உதிரிகள்ங்க அவங்களாம். அவங்க வந்து இப்போ எங்கேயாச்சும் ஏதாச்சும் நடத்துறாங்க, அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனால எங்க கட்சி வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அதெல்லாம் வந்து இதெல்லாம் பேசக்கூடிய விஷயமே இல்லைங்க. எந்த கட்சியில இருந்துங்க யாரும் விலகல, அதெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க.
சரி அதை விடுங்க, அதை விடுங்க, அதை விடுங்க.
ஆனா எங்க ஒரு கட்சியில இருந்து யாராச்சும் விலகுனா அதை மட்டும் பெருசா பேசிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து தொடர்ந்து வந்து ரஜினி ரஜினி அவர்களை வந்து தொடர்ந்து நீங்க வந்து அவரை சங்கிலாம் விமர்சிச்சீங்க, அவரை போய் நீங்க பார்த்துக்க வேண்டியிருக்கு.
ஏங்க ரஜினியை பத்தி ஏற்கனவே நான் பேசிட்டேன், திரும்ப திரும்ப நீங்க அதையே பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி குறுக்கு கேள்வி கேட்கறதுனால நீங்க வேற அதி புத்திசாலித்தனமா நீங்க பேச நினைச்சிட்டு பேசாதீங்க.
ரஜினி குறித்து நான் ஆல்ரெடி ஏற்கனவே உங்களுக்கு முன்
சரி, அதை விடுங்க. உங்களுக்கு வந்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுக்காங்கன்னு சொல்றீங்களே, இரண்டாயிரம் கோடி ரூபாய் நீங்களே உங்களுக்கான டிமாண்ட் வந்து நீங்களே உருவாக்கிங்களா? எங்களுக்கு வந்து இவங்க ரெண்டாயிரம் கோடி கொடுத்தாங்க, இவங்க இரநூறு கோடி கொடுக்குறாங்க அப்படிலாம் சொல்றோமே அப்படிங்கும்போது, ஓ நீங்க ரெண்டாயிரம் கோடி எதிர்பார்க்குறீங்களா? யார் உங்களுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தா? இது வந்து உங்களுக்கு தேவையான ஒரு இதா கேட்டேன்.
வரேன் வரேன் கேள்வி கேட்டீங்களா? நான் ஆரம்பிக்கலாமா? ரெண்டாயிரம் கோடி ரூபாங்கிறது இன்னைக்கு வந்து எங்க கட்சிங்கிறது எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு விழுக்காடு வந்து வாக்கு வச்சிருக்கோம். எந்த கட்சி கூட்டணிக்கு போனாலும் இன்னைக்கு வந்து கண்டிப்பா ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நீங்க கொட்டி கொடுப்பாங்க. அதிமுக அமைச்சர் திண்டுக்கல் சேர்ந்த ஒரு அமைச்சர் பேசுறாரு, இன்னைக்கெல்லாம் கூட்டணி கூப்பிடுறவங்க பத்து கோடி இருபது கோடி கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு வாயால அவரே சொல்றாரு, நூறு கோடி வரைக்கும் கேட்கறாங்கன்னு சொல்றாரு. இப்ப அதெல்லாம் நீங்க வச்சு விவாதம் பண்ணீங்களா? நாங்க ஒரு வார்த்தையை விட்டா மட்டும் நீங்க விவாதம் பண்றீங்க. இது வந்து எதிர்கட்சியோட சதி மாதிரி இருக்குல்ல.
சரிங்க, அதெல்லாம் விட்டுருங்க. தொடர்ந்து வந்து ரஜினி அவர்களை சங்கி சங்கின்னு விமர்சனம் பண்ணிட்டு இருக்க நீங்க இப்ப போய் அவர் சந்திக்கும் போது நீங்களும் சங்கி ஆயிட மாட்டீங்களா?
ஏங்க ரஜினிகாந்த் வந்து நீங்க சங்கின்னு சொன்னீங்கன்னா தொடர்ந்து உங்க பவள விழா இருக்கட்டும், உங்க புத்தக திறப்பு விழா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவர் கூட நீங்க செஞ்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. காது குத்தி கல்யாணம் எல்லாத்துக்கும் ரஜினிகாந்த் கூப்பிடுறோம். அப்ப நீங்க சங்கி கிடையாதா? நடுநிலையா நீங்க சொல்லுங்க, நீங்க சங்கியா சங்கி இல்லையா?
ஏங்க நான் நான் நீ சொல்ற கேளுங்க, நான்லாம் சங்கி கிடையாதுங்க.
ஓ நீங்க அப்ப காமுக கிடையாதா?
நீங்க நான் கிடையாதுங்க. என்னைய எப்படிங்க நீங்க காமுக பத்திரிகையாளருங்க நான்.
சரி சரி, நீங்க காமுக கிடையாது. அப்ப இதை சொல்றவங்க சங்கியா இல்லையா? ரஜினிகாந்த் வந்து நீங்க அழைக்கிறீங்க, அப்ப நீங்க சங்கி கிடையாது, அழைக்கிற நாங்க சங்கியா?
இங்க பாருங்க, நீங்க வந்து தலைப்புக்குள்ள பேசுங்க.
தொடர்ந்து வந்து மோடி அவர்கள் உங்க அப்பா உங்களோட மகன் எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் தொடர்ந்து சந்திக்கிறீங்க, அதெல்லாம் சங்கியா கிடையாது. அதே மாதிரி உங்களுடைய காமுகவோட இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, உங்க காமுகவுடைய ஒரு எம்பி சொல்றாரு, மோடி அவர் வந்து தங்கத்தட்டுல வச்சு பன்னெண்டு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாரு அவரே சொல்றாரு. அப்ப அதெல்லாம் சங்கி ஆயிட்டாதா?
ஏங்க அவர் எங்கெங்க தங்கத்தட்டுன்னு சொன்னாரு?
ஏங்க சொன்னாருங்க, ஆதாரத்தை நான் காமிக்கவா?
தங்கத்தட்டுலாம் சொல்லங்க. ஏங்க ஆதாரம் இல்லைங்க, இல்லாத பேசாதீங்க.
ஆதாரத்தை நான் காமிக்கவா?
ஆதாரம் காமிங்க பாப்பா, ஆதாரம் காமிங்க, ஆதாரம் காமிங்க.
ஏங்க ஆதாரத்தை நான் காமி ஆதாரத்தை காமிச்சா நீங்க பகிரங்கமா நீங்க மன்னிப்பு கேட்கணும்.
நீங்க ஆதாரத்தை காமிங்க, நீங்க ஆதாரத்தை காமிங்க.
கேட்பீங்களா? மன்னிப்பு நீங்க கேட்பீங்களா? இங்க பாருங்க, இதுதான் ஆதாரம். ஆதாரம் இருக்கு. இப்ப என்ன சொல்றீங்க?
ஏங்க அவர் கோல்டன் பிளேட்டுன்னு தாங்க சொல்லியிருக்காரு, எங்கெங்க தங்கத்தட்டுன்னு சொல்லியிருக்காரு?
ஏன் ஏன் இப்படிலாம் வாங்க உருட்டுங்க? இதெல்லாம் ஒரு பொழைப்பாங்க. ஏங்க ஒரு ஊடகத்துல இருந்துட்டு ஒரு நடுநிலையான மாதிரி நீங்க செயல்படாம இப்படி அறம் சார்ந்து பேசாம இப்படி ஒரு பக்கம் காமுக கட்சி பக்கம் பேசுறீங்கன்னா நீங்களாம் ஒரு நடுநிலையானாங்க?
ஏங்க அவரு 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 ஏங்க அவரு கோல்டன் பிளேட்டுன்னு சொல்லியிருக்காரு. எங்க தங்கத்தட்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காராங்க.
ஏன் என்னங்க இதெல்லாம் பேச்சு? தங்க தட்டுனா கோல்டன் பிளேட்னா எல்லாம் ஒண்ணுதாங்க. என்னங்க இப்படி உருட்டிட்டு இருக்கீங்களா உட்காந்துக்கிட்டு?
சரி, அதை விடுங்க. இப்போ வந்து நீங்க வந்து மதவாதம் பேசுறவங்க கூட ஏன் போய் நீங்க சந்திக்கணும்?
ஏங்க மதவாதம்னா எது மதவாதம்னா, ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா வந்து இந்துக்களின் நாடு அப்படின்னு சொன்னார், அது மதவாதம் இல்லையா?
ஏங்க இல்லாத கருத்துக்களை பேசாதீங்க.
அப்ப அந்த கட்சி கூட நீங்க எதுக்கு கூட்டணி இருக்கீங்க சொல்லுங்க?
ஏங்க இல்லாத கருத்தை சொல்லாதீங்க.
காமுக காமுக அந்த கட்சியோட எதுக்கு கூட்டணி இருக்கு? அதுக்கு உங்களை பதில் இருக்கா?
ஏங்க நானு நானும் சொல்றீங்க, நான் வந்து காமுகவை சேர்ந்தவன் கிடையாது, நான் பத்திரிகையாளன்.
ஏங்க நீங்க இல்லைங்க, காமுக காமுக சொல்றேன். நீங்க வந்து நீங்க நடுநிலையா இல்ல இல்ல நீங்க நடுநிலையா இருந்தா நீங்க நடுநிலையோட செயல்படுறீங்க.
அதானே என்னைய வந்து நீங்க சாயம் பூசாதீங்க என் மேல. நீங்க
இது பாக்குற மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
நீங்க வந்து என் மேல சாயம் பூசாதீங்க. நான் வந்து பத்திரிகையாளர், நடுநிலையா செயல்பட்டு இருக்கேன்.
ம்
எப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து இந்தியா இந்துக்களுக்கான நாடுன்னு சொன்னார்? அவர் இந்தியர்களுக்கான நாடுன்னு தானே சொல்லியிருக்காரு.
ஏங்க இந்தியா இந்துக்கள் நாடு ராகுல் காந்தி சொல்றாரு, நான் ஆதாரத்தை எடுத்து காமிக்கவா?
ஏங்க திரும்ப திரும்ப நீங்க ஆதாரம் ஆதாரங்க தங்கத்தட்டு நீங்க, ஆனா அதுல கோல்டன் பிளேட்டுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்துக்களுக்கு நாடுங்கிறீங்க, எங்க ஆதாரத்தை காமிங்க.
ஏங்க இங்க பாருங்க ஆதாரம்.
இதெல்லாம் ஃபேக்ட் செக் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீங்க வேணா ஃபேக்ட் செக் பண்ணிட்டு சொல்லுங்க.
ஏங்க என்னங்க ஆதாரத்துக்கு காமிச்சா ஃபேக்ட் செக் பண்ண முடியாது. அப்ப எதை தாங்க நீங்க எடுத்துப்பீங்க? அப்ப எதுக்கு நீங்க ஆதாரத்தை கேட்கறீங்க? ஆதாரம் நீங்க தானே கேட்டீங்க. அப்ப ஆதாரத்தை கொடுத்தா அப்புறம் ஃபேக்ட் செக் பண்ண முடியாதுன்னா அப்ப யார் செக் பண்ணுவா?
நீங்க இப்ப தொடர்ந்து வந்து உங்க கட்சி வந்து மாற்றி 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 பேசிட்டு இருக்கீங்க. உங்க நிலைப்பாடை வந்து மாற்றிட்டு இருக்கீங்க. முதல்ல வந்து ரஜினிகாந்தை வந்து விமர்சிச்சீங்க.
ஏங்க
இப்ப ரஜினி இருங்க, நான் கேள்வியை முடிச்சுக்கிறேங்க. இப்ப வந்து ரஜினிகாந்தை போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்ன தோணுதுன்னா, நீங்க வந்து உங்களுடைய நிலைப்பாடை மாத்திட்டு இருக்கிற மாதிரி தோணுது. இப்படி நிலைப்பாடை மாற்றிக்கிட்டு நீங்க வந்து கட்சி நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு உங்களுக்கு?
இப்ப நிலைப்பாடை மாத்துறேன்னு சொன்னீங்க. நாம் தமிழர் கட்சி வந்து என்னைக்குமே நிலைப்பாடை மாத்தி இன்னமும் கொள்கையில உறுதியாக தனித்து தான் போட்டு இருக்குது. ஓட்டுக்கு காசு கொடுக்காம கூட்டணி வைக்காம இருங்க, பேசுற இருங்க.
இல்ல, அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம்.
நீங்களே வந்து நீங்க ஒண்ணு வெட்டி ஒட்டி கேட்பீங்க, நல்லா பதில் சொல்லிட்டு இருக்குமா? நீங்க கேட்ட கேள்வி நான் பதில் சொல்றேன். அடுத்த கேள்வி கேளுங்க.
இல்ல, வெட்டி ஒட்டி கேட்கறதெல்லாம் என்னுடைய தேவைகள் இல்ல
இல்ல இல்ல நீங்க அடுத்தடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா நான் எதுக்கு பதில் சொல்றது? ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அதுக்கு என்ன பதில் சொல்ல விடுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க. நீங்க அடுத்தடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா நான் எத்தனை கேள்வி பதில் சொல்ல முடியும்? எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கு, என்ன பதில் சொல்ல விடுங்க. கொஞ்ச நேரம், ஒரு நிமிஷம் நேரம் கொடுங்க. இப்போ நீங்க இந்த கேள்வி கேட்கறீங்களா, இந்த கேள்வி வந்து நியாயமான கேள்வி. இது வந்து யாரை சொல்லணும்னா, அன்னைக்கு ஈவேரா வந்து மொழிப்போரை வந்து ஆதரிச்சாரு, பின்னாடி மொழிப்போரை எதிர்த்தாரு, அது வந்து மாத்தி பேச கிடையாதா? அதே மாதிரி வந்து தமிழ்நாடு இருங்க இருங்க வரேன் இருங்க வரேன் வரேன் வரேன்.
சார். சார் சார் ஈவேராலாம் சொல்லாதீங்க சார்.
ஏங்க பதட்டப்படாதீங்க. எதுக்குங்க பதட்டப்படுறீங்க? ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, நான் பதறல. ஈவேராலாம் சொல்லாதீங்க.
ஏங்க பதறாம இருங்க, பொறுமையா இருங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் பேசுறேன் இருங்க, கொஞ்ச நேரம் கொடுங்க.
பெரியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க
ஈவேரா, அதே ஈவேரா அவர்கள் வந்து அவர் பேர் ஈவேரா தாங்க.
சார். பெரியாருன்னு பயன்படுத்துங்க. என்னால அனுமதிக்க முடியாது சார்.
ஈவேராவை ஈவேரான்னு சொல்ல மாதிரி எப்படிங்க சொல்ல முடியும்?
சார், என்னால அனுமதிக்க முடியாது. நீங்க பெரியாருன்னு பயன்படுத்துங்க
ஏங்க ஈவேராவை ஈவே எதுக்குங்க அப்ப பேர் இருக்கு? பேருக்கு சொல்லி கூப்பிடதான் பேர் இருக்கு. பெரியாருங்கிறது அவர் பிறக்கும் போதே பெரியார்னு பேர் வச்சாங்களா? ஈவேரா தான் அவர் பேரு. ஈரோட சேர்ந்த வெங்கட்ராம ராமசாமி தான் ஒரு பேரு. அப்புறம் ஈவேரான்னு சொல்லாம வேற எப்படி சொல்ல முடியும்?
சார். நான் சொல்ற கேளுங்க சார். நீங்க வந்து பெரியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்துங்க
ஒரு நிமிஷம் இருங்க, ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க நான் முடிச்சிடறேன் இருங்க. நீங்களே பேசிட்டு இருக்காதீங்க. என்னோட பதிலை விட உங்களோட கேள்வி நேரம் தான் அதிகமா இருக்கு. இப்படிலாம் பண்ணக்கூடாது. நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்ல விடணும், புரியுதுங்களா? இப்போ ஈவேரா வந்து அதே மாதிரி மொழி போற ஆதரிச்சிருக்காரு, பின்னாடி எதிர்த்துக்காரு. தமிழ்நாடு தமிழர்கள் சொன்னாரு, பின்னாடி திராவிட நாடு திராவிடர் சொல்லி மாத்திருக்காரு. அதே மாதிரி தமிழ் மொழி வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழி சொல்லியிருக்காரு. அப்புறம் ஏன் தமிழ்நாட்டுக்கு அவர் பேசியிருக்காரு?
சார். இதெல்லாம் அனுமதிக்க முடியாது.
இதே மாதிரி இருங்க, வரேன் வரேன் இருங்க.
தலைப்பு தலைப்புக்குள்ள பேசுங்க நீங்க ஃபர்ஸ்ட்.
அவரு ரெண்டு கல்யாணம் இரு திருமணம் பண்ணிருக்காரு. அதனாலதான் அதனாலதான் வந்து இருங்க வரேன், அண்ணாதுரையே அதனாலதான் கட்சியை விட்டு விலகி போனாரு.
சார் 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 தலைப்புக்கு தலைப்புக்குள்ள பேசுங்க சார் நீங்க. சார், இதை அனுமதிக்க முடியாது சார்.
ஒரு நிமிஷம் இருங்க. சரி, இதெல்லாம் அவரு பேச்சை மாத்தி பேசுறாரு. அதை வந்து இவங்க வந்து பகுத்தறிவு பகலன்னு சொல்லி முன்னிறுத்தி இவங்க அரசியல் பண்றாங்க.
சார், நான் பேசுற சொல்ற கேளுங்க சார்.
இதெல்லாம் நம்ம வரலங்க. நான் ஒரே ஒரு மதம் மட்டும் தான் சொல்றேன். பேருங்கிறது அதை கூப்பிட தான் இருக்குது. ஈவேரா வந்து பெரியார்னு சொல்லணும், அண்ணாதுரையை வந்து பேரறிஞர் அண்ணான்னு சொல்லணுமா, கலைஞர் வந்து அதே மாதிரி அவர் கலைஞர் தான் சொல்லணுமா, அதே மாதிரி கருணாநிதினு சொல்லக்கூடாதான்?
ஆமா.
இதெல்லாம் வந்து ஒரு ஊடகத்துடைய அறமாங்க அது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.